வணக்கம். நம்ம aanmeegam tamil yt YouTube சேனலுக்குள்ளவங்க எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். பொதுவாகவே பார்த்தோன்னா பணத்தை சம்பாதிப்பது எவ்வளவு கஷ்டமோ அந்த பணம் செலவழியாமல் கட்டுப்படுத்துவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. மகிழ்ச்சியான வாழ்வை நம்ம வாழணும் அப்படின்னா போதுமான பணம் இருப்பது அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமாக பார்க்கப்படுது. ஆனால் பார்த்தோன்னா பல சமயங்களில் பல வகைகளில் கடுமையான முயற்சி செய்த பிறகும் கூட வருமானம் சில பேருக்கு அதிகரிக்காமல் இருக்கும். பணம் தேவையில்லாத வழியில் செலவாகிக்கிட்டே இருக்கும். இப்படி நம்ம வாழ்வில் காசு பணம் அப்படிங்கிறது தங்கவே தங்காமல் ஆகுவதற்கான முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தோன்னா, சில பொருட்களை நம்ம அன்பளிப்பாக கொடுப்பதன் மூலமாக கூட இந்த மாதிரி பண கஷ்டம் வருவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. அதில் குறிப்பாக தப்பி தவறி கூட இந்த மூன்று பொருட்களை யாருக்குமே அன்பளிப்பாக கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எப்பப்பெல்லாம் பயனுள்ள பதிவு போடுறோமோ அப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோவை நீங்கள் மிஸ்ஸே பண்ணாமல் பார்த்துடலாம். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். பணம் சேமிப்பு அப்படிங்கிறது பொதுவாகவே ஒரு நல்ல விஷயம், அவசியமான ஒரு விஷயமாகவும் இருக்குது. அந்த சேமிப்பை எல்லோராலுமே சரியாக சேமித்து அதை சரியான முறையில் செலவு செய்து முன்னேறிவிட முடியாது. சில பேர்களாக மட்டும்தான் இதை சரிவர செய்ய முடியும். அப்படி பணப்பற்றாக்குறை நம் வாழ்வில் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா முதல் விஷயமா செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் மற்றவர்களுக்கு அது நெருங்கிய சொந்தமாக இருந்தாலும் கூட பண சம்பந்தமாக கொடுக்கல் வாங்கல்களை வைத்து கொள்ளவே கூடாது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது. அதுபோல் செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் பணத்தை வீண் விரய செலவு செய்யக்கூடாது அப்படின்னே சொல்லுவாங்க. ஏன்னு பார்த்தோன்னா செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்கும் வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி தாயாருக்கும் உகந்த நாளாகவே சொல்லப்படுவதனால இந்த தெய்வங்கள் நமக்கு செல்வ வளத்தை கொடுப்பதால் அவர்களுக்கான உகந்த நாட்களில் நம்ம கண்டிப்பாக பணத்தை விரயம் செய்யக்கூடாது. அது மட்டுமல்ல கடன் கொடுக்கக்கூடாது அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. அதுவும் குறிப்பாக சூரியன் அஸ்தமனமான பின் எக்காரணம் கொண்டும் வீட்டிலிருந்து மற்றவர்களுக்கு எந்த ஒரு உறவினராக இருந்தாலும் கூட பணத்தை கடனாக கொடுப்பதையோ கடன் வாங்குவதையோ செய்யவே கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்த விஷயமா பார்த்தோன்னா பொதுவாகவே உப்பு, சர்க்கரை, தயிர் போன்ற பொருட்களை மகாலட்சுமியின் அம்சமாகவே பார்ப்பதனால மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யும் பொருட்களாக கருதப்படும் இந்த வெள்ளை நிற பொருட்களை முடிந்த அளவு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தானம் கொடுப்பதோ அல்லது அன்பளிப்பாக கொடுப்பதையோ தவிர்த்து விட வேண்டும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. அப்படி செய்தோன்னா கடன் இன்னும் அதிகமாவதோடு மட்டுமல்லாமல் கையில் அப்படிங்கிற பணம் சேரவே சேராது அப்படிங்கிறது சொல்லப்பட்டு. அதே போல் மாலை வேளையில் உப்பு, சர்க்கரை இது மட்டுமல்லாமல் பால், எண்ணெய் போன்ற பொருட்களை மற்றவர்களுக்கு அது தெரிந்தவர்களாக இருந்தாலும் கூட அவர்களுக்கு கடனாகவோ தானமாகவோ அன்பளிப்பாகவோ கொடுப்பதை முற்றிலுமாக தவிர்த்து விடுவது ரொம்பவே முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. மூன்றாவது விஷயமா பார்த்தோன்னா, சுவாமி படங்கள் நம்ம வீட்டில் வைத்து பூஜை செய்த சுவாமி படங்களை நெருங்கிய உறவுகளுக்கோ நண்பர்களுக்கோ தானமாக பரிசாக கொடுக்கவே கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாகவே திருமண வைபவங்கள், பிறந்தநாள் விழா, புது மனை குடியேறுபவர்களுக்கு பரிசு பொருட்களாக சுவாமி படங்கள், அதுவும் குறிப்பாக குபேரன், லக்ஷ்மி, முருகன், அன்னபூரணி இது போன்ற படங்களை எந்த வகையிலும் நம்ம கையிலிருந்து மற்றவர்களுக்கு செல்லவே கூடாது அப்படிங்கிறது சாஸ்திரம். இதனால் நமக்கு வர இருக்கும் பண வரவுகள் அவர்களுக்கு சென்றுவிடும் அப்படிங்கிற சாஸ்திரம் இருக்கிறதுனால மறந்தும் கூட இந்த பொருட்களை அன்பளிப்பாக மற்றவர்களுக்கு தராமல் இருக்கலாம். பண வரவை அதிகரித்து கொள்ளலாம். வாழ்வில் செல்வ செழிப்போடு சுகமாகவும் வளமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். நன்றி.